The child channel குழந்தைகளுக்காக இன்று நாம் துவக்க இருப்பது, ஆரம்பிக்க இருப்பது ஔவையாரின் ஆத்திச்சூடி. குழந்தைகளே, கேட்கலாமா? ஆத்திச்சூடியை எழுதியவர் முதல்ல ஔவையார். ஔவையார் எழுதின ஆத்திச்சூடியை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் யார் யார் எழுதியிருக்காங்கன்னு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம ஔவையார் அவரோட ஆத்திச்சூடியை பார்ப்போம். குழந்தைகளே, முதல்ல நீங்கள் இந்த ஆத்திச்சூடியை எப்படி உச்சரிக்கணும்? திருக்குறள் சொல்கிற மாதிரி ரெண்டு வரி இல்லையே, ஒரே வரி தான். சரி, ஔவையார் எத்தனை எழுதியிருக்காரோ நம்ம முதல்ல அறம் செய்ய விரும்பு அழகாக சொல்லியிருக்கார். அறம் செய்ய விரும்பு அழகாக சொல்லுங்க. அறம் செய்ய விரும்பு. விரும்புன்னா என்ன? அறம்னா என்ன? அறம்னா தர்மம். செய்ய செய்வதற்கு விரும்பு. முதல்ல நீ தர்மம் செய்வதற்கு விரும்பு. ஏன் அப்படி சொல்கிற ஔவைனா, முதல்ல எந்த செயலையுமே நாம் செய்யதற்கு செய்வதற்கு விரும்ப வேண்டும். விரும்பினாதான் அந்த செயலை நாம் என்ன பண்ணுவோம்? செய்வோம். அதை செய்வதற்கான முயற்சியை எடுப்போம். ஆதலால் இன்று நாம் முதல் ஆத்திச்சூடியில் முதல் வரிகளை பார்த்தோம். அறம் செய்ய விரும்பு. குழந்தைகளே, நீங்களும் தான் சொல்லி பாருங்க. தர்மம் செய்ய விரும்பு, அதுதான் அறம் செய்ய விரும்பு. நன்றி. மீண்டும் ஒரு ஆத்திச்சூடியுடன் அடுத்த முறை சந்திப்போம்.